லைவ்ல ப்ரோ அப்லோட் பண்ணுதான்.
பார்வையாளர் எல்லாம்.
ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஓரு வண்டிகள். கார் போயிட்டே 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 மாடு கூட வருது. மாடு வந்துருச்சா? கவனமியா அப்பா, கொம்பு மாட்டிக்கிச்சியா? கொம்பு மாட்டிக்கிச்சு, கவனம். தற்பொழுது முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியன் கம்பம் E V P K Kumaran. இரண்டாவதாக அம்மன் பேட்டை சகாய ராணி. அப்படியே போட்டு. மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். நான்காவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் செம்முனீஸ்வரர் கார்போர்டு. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தி ஒரு வண்டிகள். மாடு கவனம் புடிச்சு கொம்பு எடுத்துவிடு. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதே. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. முதலாவதாக அம்மன் பேட்டை சகாய ராணி ஓட்டி வருகின்ற ஜாரதி முருகன் பழனி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் போடும் Kasi Sandiliyan Kambam E V P K Kumaran.
கொஞ்சம் அங்கிட்ட போய் எல்லாத்தையும் பிரிப்போம். நீங்கள் போய்க்கிங்க.
மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். நான்காவதாக கத்தக்குறிச்சி செம்முனீஸ்வரர் நாச்சியார் வி கே நினைவாக. தற்பொழுது ஐந்தாவதாக பூவா எங்கே பாப்பா. ஆறாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராய. நடைபெறுகிற பூஞ்சிட்டில நாற்பத்தி இரண்டு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிற இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. ஏன் அப்பா இங்க தொடங்கி ஸ்டேஜ் வரைக்கும் இருக்கு மாடு. மீண்டும் முதலாவதாக அம்மன் பேட்டை சகாய ராணி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Kambam E V P K Kumaran Kasi Sandiliya.
உள்ள போனால் நாக்காயிரும்.
மூன்றாவதாக கத்தக்குறிச்சி செம்முனீஸ்வரர் நாச்சியார். நான்காவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். ஆறாவதாக பூவம் முருகேசன் நினைவாக தரங்கை நான்சி. தற்பொழுது ஏழாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். தற்போதும் முருகனா, சதீஷா, கம்பம் கார்த்தியா, திருப்பந்துருத்தி விஜயா.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கார் போயிட்டேரியா கத்தக்குறிச்சி செம்முனீஸ்வரர் நாச்சியார். தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் Gudalur Kasi Sandilyan E V P R K Kumaran. மூன்றாவதாக அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். நான்காவதாக அம்மன்பேட்டை சகாய ராணி. ஐந்தாவதாக பூவம். ஆறாவதாக களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயன். நடைபெறுகிற பூஞ்சிட்டு மாட்டில் ஒன்று இல்லை இரண்டு இல்லை நாற்பத்தி ரெண்டு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதே, எல்லாரும் நின்றுக்கிறீங்க. கார் போட்டுமே கார் போட்டுமே.
ப்ரோ இந்த மாதிரி விடுங்க ப்ரோ, எல்லாத்தையும் அதான் காமம்.
மீண்டும் முதலாவதாக கத்தக்குறிச்சி செம்முனீஸ்வரர் நாச்சியார்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க,
இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர்
வெயிட் பண்ணுங்க, மெதுவாக போங்க, மெதுவாக போங்க. அந்த பக்கம், அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம், அந்த பக்கம் போங்க ப்ரோ. அந்த பக்கம் வைங்க, அந்த பக்கம் வைங்க.
யாரும் போயிடக்கூடாது.
பொறுமையாக போங்க. எந்த மாடும் காமிக்க, எல்லா மாடும் காமிக்கணும்னு சொன்னீங்க. ஆ பின்ன பின்னாடி பின்னாடி அந்த மாடு மாடு காமிச்சிட்டு பின்னாடி போயிடும். எந்த மாதிரி ப்ரோ?
கயிறா மூக்கா போச்சா? யார் வாங்குறதா?
முதலாவது தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியன் கம்பம் இவி பி ஆர் கே குமரன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கள்ளக்குறிச்சி செம்முனீஸ்வரர் நாச்சியார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் அவர்களுடைய. நான்காவதாக பூவ முருகேசன். ஐந்தாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை கங்கா செல்வம். ஆறாவதாக நடுப்படுகை சக்தி விநாயகர் களம் கண்ட வேங்கை கூடல் நாண. நடைபெறுகிற புல் சிட்டுல நாற்பத்தி ரெண்டு இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதே, எல்லாரும் நின்னுக்கங்க. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியன். முதமாடு தேனி மாவட்டம் Gudalur Kasi Sandiliyan Kambam E V P R K Kumaran. ஓட்டி வருகின்ற சாரதி சதி செல்வம். இரண்டாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் செம்முனீஸ்வரர். மூன்றாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். நான்காவதாக பூவா. முதமாடு கூடல் தற்பொழுது முதலாவதாக தேனி மாவட்டம் Gudalur Kasi Sandiliyan Kambam E V P R K Kumaran அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கத்தக்குறிச்சி செம்முனீஸ்வரர் நாச்சியார் வி கே நினைவாக. பாலத்தை தாண்டி இருக்கு. மூன்றாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயன்.
அவங்க ஓரம் கட்டிக்க அந்த புதிய ரோட்ல.
கொடி வரும்போது எல்லாரும் மாடு வரிசையாட்டி போங்க.
ஆ ஓகே ப்ரோ. போய்ங்க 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 போய்ங்க. நீ இங்கே பாருங்க ப்ரோ. அதனால தான் ப்ரோ எல்லா மாடையும் காமிச்சிட்டு போகிறது. இதுக்கு தான் ப்ரோ. ப்ரோ மெது மெதுவாக போங்க, மெதுவாக போங்க. மாடு உடஞ்சி வருது பாருங்க.
மாட்டை புடிச்சுக்க புடிச்சுக்க. தற்போது நீண்ட நெடிய முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூரா தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயரா திவாகரா சதீஷா? தேனி மாவட்டமா தஞ்சை மாவட்டமா?
கொடி சுற்றி தான் போகணும் ப்ரோ. பார்த்தீங்களா இப்போ சம்பவம் நடக்க போச்சு.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தஞ்சை மாவட்டம் களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியன். மாட்டை புடிச்சுக்கப்பா இறங்கி. கம்பம் E V P R K Kumaran. மூன்றாவதாக அம்மன்பேட்டை சகாய ராணி.
நிறுத்துங்க ப்ரோ, நிறுத்துங்க ப்ரோ. மூவிங் பண்ணாங்க ப்ரோ.
நான்காவதாக திருவையாறு.
முதமாடு தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். சார் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க சார், மாடு குறையுதான் சார். போட்டு நம்ம கார் போட்டோம், நம்ம கார் போட்டோம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியன். முதமாடு தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். முதமாடு தஞ்சை களம் கண்ட
போய்ங்க ப்ரோ. இவ்வளோ பக்கத்தில் சைடு வைக்காதீங்க, கொஞ்சம் முன்னாடி வச்சுங்க. ஆ ஓகே, அப்படி வைங்க.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் Gudalur Kasi Sandilyan Kamba E V P R K Kumaran. மூன்றாவதாக அம்மன்பேட்டை சகாய ராணி. நான்காவதாக நடுப்படுகை சக்தி விநாயகர் கூடல் நாடு களம் கண்ட வேங்கை. முதமாடு தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். கார்போர்டு ஓட்டி வருகின்ற ஜாரதி திவாகர் நாட்டாணி சிவா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் Gudalur Sandilyan Kambam E V P R K Kumaran. மூன்றாவதாக அம்மன்பேட்டை சகாய ராணி. நான்காவதாக நடுப்படுகை சக்தி விநாயகர். மீண்டும் முதலாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். இரண்டாவதாக தேனி மாவட்டம் Gudalur Kasi Sandilyan Kambam E V P R K Kumaran. ஏ வெளியாக வராத. மூன்றாவதாக அம்மன்பேட்டை சகாய ராணி.
போய்ங்க.
நான்காவதாக நடுப்படுகை சக்தி விநாயகர் கார்போட்டும். முதமாடு தஞ்சை மாவட்டம் களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டி. ஐயோ வெளியாக வரப்பா மாடு வந்துட்டு விடுப்பா விடுப்பா, வாடகை வருதுப்பா, குட்டை குறையாம ஒரு விட்டுரு விட்டுரு, வாடகைக்கு வரட்டும். மொதமாடு தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். சொன்னாக்களுக்கு கமிட்டி பின்னாடி விடுறா பாரு, சொன்னாக்கள் நின்னுக்கிறங்க. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியன்.
Kambam E V P R K Kumaran. மூன்றாவதாக அம்மன்பேட்டை சகாய ராணி. நான்காவதாக நடுப்படுகை சக்தி விநாயகர் கூடல் நாடல் களம் கண்ட வேங்கை. முதமாடு தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். இரண்டாவதாக தேனி மாவட்டம் Gudalur Kasi Sandilyan Kambam E V P R K Kumaran.
Bro அந்த மாடு காமிச்சிடலாமா?
மூன்றாவதாக அம்மன்பேட்டை சகாய ராணி.
அண்ணா இங்கே பாருண்ணே.
நான்காவதாக நடுப்படுகை சக்தி விநாயகர் கூடல் நாடல் களம் கண்ட வேங்கை.
திட்டுறாங்க மாட்டுக்கார.
முதமாடு தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் அவர்களுடைய மாடு.
விடுங்க விடுங்க, நிற்க நிறுத்துங்க நிறுத்துங்க வண்டியை வந்து.
ஓட்டி வருகின்ற சாரதி திவாகர் நாட்டாணி சிவா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் காசி.
இதுக்கு தான் ப்ரோ. ப்ரோ மெது மெதுவாக போங்க மெதுவாக போங்க. மாடு உடஞ்சி வருது பாருங்க.
மாட்டை புடிச்சுக்க புடிச்சுக்க. நீண்ட நெடிய முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூரா தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயரா திவாகரா சதீஷா? தேனி மாவட்டமா தஞ்சை மாவட்டமா?
கொடி சுற்றி தான் போகணும் ப்ரோ. பார்த்தீங்களா இப்போ சம்பவம் நடக்க போச்சு.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தஞ்சை மாவட்டம் களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியன். மாட்டை புடிச்சுக்கப்பா இறங்கி. Kambam E V P R K Kumaran. மூன்றாவதாக அம்மன்பேட்டை சகாய ராணி.
நிறுத்துங்க ப்ரோ நிறுத்துங்க ப்ரோ. மூவிங் பண்ணாங்க ப்ரோ.
நான்காவதாக திருவையாறு.
முதமாடு தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். சார் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க சார், மாடு குறையுதான் சார். போட்டு நம்ம கார் போட்டோம், நம்ம கார் போட்டோம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியர். முதமாடு தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். முதமாடு தஞ்சை களம் கண்ட வேங்கை
போய்ங்க ப்ரோ. இவ்வளோ பக்கத்தில் சைடு வைக்காதீங்க, கொஞ்சம் முன்னாடி வச்சுங்க. ஆ ஓகே, அப்படி வைங்க.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் Gudalur Kasi Sandilyan Kambam E V P R K Kumaran. மூன்றாவதாக அம்மன்பேட்டை சகாய ராணி. நான்காவதாக நடுப்படுகை சக்தி விநாயகர் கூடல் நாடன். களம் கண்ட வேங்கை. முதமாடு தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். கார் போட்டும். ஓட்டி வருகின்ற ஜாரதி திவாகர் நாட்டாணி சிவா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் Gudalur Sandiliyan Kambam E V P R K Kumaran. மூன்றாவதாக அம்மன்பேட்டை சகாய ராணி. நான்காவதாக நடுப்படுகை சக்தி விநாயகர். மீண்டும் முதலாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். இரண்டாவதாக தேனி மாவட்டம் Gudalur Kasi Sandiliyan Kambam E V P R K Kumaran. ஏ வெளியாக வராத. மூன்றாவதாக அம்மன்பேட்டை சகாய ராணி.
போய்ங்க.
நான்காவதாக நடுப்படுகை சக்தி விநாயகர் கார்போட்டும். முதமாடு தஞ்சை மாவட்டம் களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டி. ஐயோ வெளியாக வரப்பா மாடு வந்துட்டு விடுப்பா விடுப்பா, வாடகை வருதுப்பா, குட்டை குறையாம வருது, விட்டுற விட்டுற வாடகைக்கு வரட்டும். மொதமாடு தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். சொன்னாக்கள் கமிட்டி பின்னாடி விடுறா பாரு, சொன்னாக்கள் நின்னுக்கிறீங்க. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியன்.
Cumbum E V P R K Kumaran. மூன்றாவதாக அம்மன்பேட்டை சகாயராணி. நான்காவதாக நடுப்படுகை சக்தி விநாயகர் கூடல் நாடல் களம் கண்ட வேங்கை. முதமாடு தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். இரண்டாவதாக தேனி மாவட்டம் Gudalur Kasi Sandilyan Cumbum E V P R K Kumaran.
Bro அந்த மாடு காமிச்சிடலாமா?
மூன்றாவதாக அம்மன்பேட்டை சகாயராணி.
அண்ணா இங்கே பாருண்ணே.
நான்காவதாக நடுப்படுகை சக்தி விநாயகர் கூடல் நாடல் களம் கண்ட வேங்கை.
திட்டுறாங்க மாட்டுக்கார.
முதமாடு தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் அவர்களுடைய மாடு.
விடுங்க விடுங்க, நிற்க நிறுத்துங்க நிறுத்துங்க வண்டியை.
ஓட்டி வருகின்ற சாரதி திவாகர் நாட்டாணி சிவா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் காசி மாவட்டம் தமிழரசன் பல்லவராயர் களம் கண்ட வேங்கை. தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியர். மூன்றாவதாக அம்மன்பேட்டை சகாயராணி. நான்காவதாக நடுப்படுகை. முதமாடு தஞ்சை மாவட்டம் களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு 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 போட்டு. முதமாடு தஞ்சை மாவட்டம் களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் Gudalur Kasi Sandilyan Cumbum E V P R K Kumaran. முதமாடு தஞ்சை மாவட்டம் களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற சாரதி திவாகர் நாட்டாணி சிவா கார் போட்டம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர். முதமாடு தஞ்சை மாவட்டம் களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர்.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியன். முதமாடு தஞ்சை மாவட்டம் களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் கார்போடு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் Gudalur Kasi Sandiliyan Kambam E V P R K Kumaran. மூன்றாவதாக அம்மன்பேட்டை சகாயராணி. நான்காவதாக நடுப்படுகை.
ப்ரோ ஸ்லோவாக போங்க ப்ரோ.
முதல் மாடு தஞ்சை மாவட்டம் களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர்
போங்க போங்க போங்க.
Kasi Sandiliyan Kambam E V P R K Kumaran. முதமாடு தஞ்சை மாவட்டம் களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர்.
போய்க்க போய்க்கங்க. ஆ அப்படியே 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 போங்க.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியன். முதமாடு தஞ்சை மாவட்டம் களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியர். முதமாடு தஞ்சை மாவட்டம் கூடல் நாணல் களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். கார்போட்டு கார்போட்டு கார்போட்டு. முதமாடு தஞ்சை மாவட்டம் கூடல் நாணல் குளத்தால் அம்மா கூடல் நாணல் களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியர். முதமாடு தஞ்சை மாவட்டம் கூடல் நாணல் களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர்.
கொஞ்சம் ஸ்லோ ப்ரோ.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியர். முதமாடு தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். கார்போடு கார்போட்டு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர். முதமாடு தஞ்சை மாவட்டம் களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். கார் போய்கிட்டே இரு. முதமாடு தஞ்சை மாவட்டம் கூடல் நாணல் களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயரே. தளிக தளிக தளிக, எல்லையை தாண்டிதான் மாடு பிடிக்கணும், தளிக.
யாரும் எல்லை மீறி பிடிக்கக்கூடாது, எல்லை தாண்டி தான் பிடிக்கணும்.
முதமாடு தஞ்சை மாவட்டம் களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். அண்ணே கார ஓரங்கட்டு, கார ஓரங்கட்டு, இங்கனே ஓரங்கட்டு. அப்படியே நிக்கிற, அப்படியே நிக்கிறோம்.
கமிட்டி ஏன் இவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கீங்க வண்டியில? எந்த வண்டியும் உள்ள விடாத, கமிட்டி வண்டி மட்டும்தான் உள்ள வர. பாரு, ஓரமா இல்ல, மாடு வச்சு பாரு. ஓரமா இல்ல, ஓரமா இல்ல. மூணு நாலு நாலு வண்டி வந்துருச்சு. இந்த அஞ்சாவது வண்டி வந்துருச்சு.